நறுக்குன்னு நாலு விஷயத்த சொல்ல போறோம், நீங்க வடிவா கேட்டுக்கொள்ளுங்க. பிரசாந்த், திருமணம் முடிக்க இருக்கிற எல்லாருக்குமே ஒரு முக்கியமான அறிவித்தல் சுகாதார அமைச்சு பக்கமா இருந்து வந்திருக்கு.
சரி சொல்லுங்க. ம் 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 ம்
என்ன அப்படின்னா பிரசாந்த், திருமணம் முடிக்கிறதுக்கு முதல்ல நீங்க வந்து குருதி பரிசோதனை, அதுவும் ஃபுல் பிளட் கவுண்ட் செக் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ம் சரி.
எதுக்கு அப்படின்னா பிரசாந்த், இலங்கை சனத்தொகை நீங்க எடுத்துக்கொண்டீங்களா இருந்தா சுமார் பத்து வீதமானவங்க வந்து இந்த தலசீமியா நோயால பாதிக்கப்பட்டிருக்காங்களாம்.
ம் ம்
இந்த தலசீமியா நோயால பாதிக்கப்பட்டவர்களுடைய எண்ணிக்கையை குறைக்க வேண்டும், அந்த நோயை முற்றாக இலங்கையிலிருந்து ஒழிக்க வேண்டும் என்பதற்காக இப்போது திருமணம் நடக்கிறதுக்கு முதல்ல குருதி பரிசோதனை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க.
சரி, இது எங்களுக்கு நன்மை தரக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, நீங்கள் திருமணம் செய்ய போறீங்க அப்படின்னு சொன்னா அதற்கு முன்னதாக உங்களுடைய குருதியை நீங்க வந்து பரிசோதனை செய்து கொள்வது நல்லம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இந்த தலசீமியா நோய் இலங்கையை பொறுத்த வரைக்கும் பொருளாதாரத்திலேயும் ஒரு மிகப்பெரிய சிக்கலை கொடுக்கிறது. அரசாங்கத்துக்கு ஒரு பகுதி வந்து இதற்கு ஆண்டுதோறும் போய்க்கொண்டே இருக்கு, செலவீனங்களாக போய்க்கொண்டே இருக்கு. ஆகவே இதை குறைக்க வேணும், முற்றாக இந்த நோயை வந்து அகற்ற வேணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துக்காகத்தான் இந்த முயற்சி எடுக்கப்படுகிறது. இது ஒரு மரபணு சார்ந்த நோய் என்ற காரணத்தால் இந்த தலசீமியா நோய் இருக்கக்கூடிய ஒருவர் இன்னொருவரை வந்து திருமணம் செய்து கொள்ளுகின்ற போது இது வந்து அதிகமாக பரவக்கூடிய அல்லது இது சார்ந்த குழந்தைகள் வந்து அதிகமாக பிறப்பதற்குரிய வாய்ப்புகள் இருக்கிறது என்பதை மறக்க வேண்டாம். ஆகவே உங்களுடைய சுகாதாரம், மற்றவருடைய சுகாதாரம், நாட்டினுடைய சுகாதாரம் மிக முக்கியமான விடயம். ஆகவே திருமணம் செய்து கொள்ளுகின்ற எண்ணம் இருந்தால் தயவு செய்து உங்களுடைய இரத்தத்தை நீங்கள் வந்து சோதனை செய்து கொள்ளுங்கள், குருதி பரிசோதனை செய்து கொள்ளுங்கள் அப்படின்றதுதான் அரசாங்கத்தினுடைய வேண்டுகோளாக இருக்கிறது.
அதே நேரம் மறக்காதீங்க, ஒவ்வொரு வருஷமும் குறிப்பாக அறுபது குழந்தைகள் வந்து இந்த தலசீமியா நோயால பாதிக்கப்பட்டு பிறப்பதா சொல்லப்படுது.
உம்.
எனவே இந்த இது என்ன தலசீமியா அப்படின்னு சொல்லி நீங்க எல்லாம் யோசிக்க குழம்ப வேண்டிய தேவையில்லை. இது மரபணு பிரச்சனை தான். மருந்துகள் சரியாக எடுத்துக்கொண்டால், சரியான முறையிலே கவனிச்சு கொண்டால் இந்த நோயிலிருந்தும் விடுபடலாம் அப்படின்றதான் உண்மையான விஷயம். பயப்படாதீங்க.